ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பன்னீர் பூ வச்சு தேங்காய் பால் புட்டிங் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட்றது நல்லது கூட உடம்புக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாக்கெட்டு பன்னீர் ரோஸ் எடுத்துருக்காங்க. இது வந்து 40 ரூபா. எங்கள் ஊர்லேருந்து பூ ரொம்ப ரோஸ் பூலாம் கிடைக்கும், மார்க்கெட் இருக்குது. அங்கேருந்து தான் காலையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். நம்ம உடம்பு வந்து நல்லா கலர் பண்ணி கொடுக்குங்க. கலர் கம்மியாக இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ரோஸ் பூ அரைச்சி குடிங்க. இல்லை தண்ணியில் போட்டு நைட்லேயே போட்டு காலையில் ஊற வச்சு குடிங்க, ரொம்ப நல்லது. வீட்டில் ரோஸ் செடி இருந்துச்சுன்னா. ஒரு தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். ரெண்டையும் போட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி சாறு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம வாசனைக்காண்டி வெண்ணிலா எசன்சி அப்புறம்னா ஏலக்காய் போடுவோம். அதுக்கு பதிலாக நான் இன்றைக்கி ரோஸ் போட்டிருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. அதனால் ரோஸ் போட்டு இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட் வந்து. நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். பண்ணி முடித்து கொஞ்ச நேரத்தில் நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். அதனால் ஃபுல்லாக உரையுது வரலையும் நான் எடுக்கலை. நீங்கள் உரைய வச்சிங்கன்னா ஒரு 2 மணி நேரம் உறைஞ்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுங்க. இல்லாட்டிக்கு அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஃபுல்லாக உரையுது வரலையும் இருக்கல, நேரம் ஆகிட்டுன்னு கிளம்பிட்டேன். அம்மா வீட்டில் தான் நான் பண்ணேன். எங்கள் ஊரில் வந்து பூ மார்க்கெட் இருக்குங்க. பூ வந்து நல்லா கிடைக்கும். இந்த தேங்காய் மிச்சம் இருக்கிறதையும் அரைச்சாச்சு. அவ்வளோத்தையும் சாறு எடுத்து வடிகட்டி எடுத்துக்கிடலாம். ஒரு தடவை நம்ம சாறு எடுத்துகிட்டு அப்புறமாட்டு அதை புழிஞ்சி போட்டு மறுபடியும் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அரைச்சி, ரொம்ப சாறு வேண்டாம், கொஞ்சோண்டு சாறு எடுத்து நம்ம பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. வயிற்றுல புண்ணு இருந்தாலும் ஆற்றும். அப்புறமா வந்து உடம்பு ஹீட்டாக இருக்கிறவங்க வந்து உடம்பு வந்து நல்லா கூலாக்கி கொடுக்குங்க. ஏன்னா வெறும் தேங்காய் பால் புட்டிங்க வந்து கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து கொஞ்சம் ரோஸ் போட்டிருக்கனால கலர் சேஞ்சாக இருக்கும், அவ்வளோதாங்க. மணம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா ஆற விட்டு ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க, நல்லாயிருக்கும். கூலிங்காக சாப்பிட்னா அடிக்கிற வெயிலுக்கு கூலிங்காக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சாறு எடுத்தாச்சு. ரெண்டாவது சாருக்கு கொஞ்சம் அரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதையும் சாறை புழிஞ்சு எடுத்துட்டு நம்ம காய்ச்சி எடுக்கலாங்க. ரெண்டையும் நம்ம புழிஞ்சு எடுத்தாச்சு.
பசும்பால்லையும் நீங்கள் பண்ணலாம், தேங்காய் பால்லையும் பண்ணலாங்க. இன்னொரு மட்டம் வடிகட்டி எடுத்துக்கிடலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. இது கூட வந்து சீனி ஆட் பண்ணிடலாங்க. இனிப்பு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சீனி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 150 கிராம் ஆட் பண்ணியிருக்கேன், கரெக்டான அளவு. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் கட்டி இல்லாமல் கரைச்சி நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிவிடணுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணணும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ பொங்கி வரட்டும், நல்லா கிண்டி கொடுத்துக்கிடலாம். இப்போ வந்து நம்ம கிண்டி கொடுக்காம இருந்தாலும் கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுனதுக்கப்புறம் நமக்கு கைவிடாமல் கிண்டணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்டிகள் இல்லாமல் கிடைக்கும். நல்லா கட்டி கட்டியாயிரும். இப்போ நல்லா பொங்கிருச்சு தேங்காய் பால். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். திக்காக ஆரம்பிச்சிடும் நமக்கு. திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது ஒரு பாத்திரத்தில் நம்ம ரேசாக எண்ணெயாவது நெய்யாவது தடவி வச்சுட்டு ஊற்றிட்டு ஒரு 3 மணி நேரம் நம்ம ஆற விட்டு எடுத்தோம்னா நமக்கு நல்லா வருங்க சூப்பராட்டு. நான் அர்ஜென்ட்டாட்டு கிளம்பணுங்கிறதுக்காண்டி நான் கிளம்பிட்டேன். அதனால் நான் உரைய வைக்க முடியல. லைட்டாக உறைஞ்சிருந்துச்சி. அப்புறம் நான் அப்படியே வச்சுட்டு கிளம்பிட்டேங்க. அதனால் நீங்கள் வைக்கிறதா இருந்தாக்கா ஒரு 3 மணி நேரம் ஆறது வரையும் வெளியில் வைங்க, நல்லா உறைஞ்சிரும். அப்புறமேட்டு உங்களுக்கு கூலிங்காக வேணும்னா ஒரு 1 ஹவர் 2 ஹவர் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க, ஃப்ரீசரில் வைக்காதீங்க. வச்சு நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஏற்கனவே நான் தேங்காய் பால் புட்டிங் போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் இது இருக்கும். ஆனால் ரோஸ் பூ ஊற்றிருக்கனால டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் நல்லா வந்துச்சுங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பூஞ்செடி இருந்துச்சுன்னா பறித்து இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. அதில்னா அரைச்சி சாறு எடுத்து குடிங்க. நம்ம மேனியை வந்து ரொம்ப அழகுபடுத்தி கொடுக்குங்க. பன்னீர் ரோஸ் வந்து ரொம்ப கூலாகவும் இருக்கும். ஒரு டிஃபன் பாக்ஸில் தான் எண்ணெய் தடவிட்டு நான் ஊற்றிருக்கேன். மிச்சம் இருக்கிறத இந்த மாதிரி ஒரு கப்பில் ஊற்றிருக்கேன். ஒரு 15 நிமிஷம் தான் ஆயிருந்துச்சி, லைட்டாக தான் உறைஞ்சிருக்கு. நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். அதனால் இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக உரைய வச்சு எடுத்துக்கோங்க. உரைய வச்சு தட்டினீங்கன்னா நல்லா புட்டு கணக்குன்னு விழுங்க. சூப்பராக இருக்கும் தேங்காய் பால் புட்டிங்க, தேங்காய் பால் ரோஸ் பூ புட்டிங்க. இது கொஞ்சோண்டுனால சீக்கிரம் ஆறிட்டு கொஞ்சம் உரைய ஆரம்பிச்சிருச்சு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள்.
ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.